ஸ்ட்ரோக் எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ரீசன்ஸ் இருக்குது. மெயினான ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுங்க சார். சார் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பது நாள்லேயே நாங்கள் சில பேஷண்ட்ஸை நடக்க வச்சுருக்கோம். இந்த பக்கம் போகிற ஆர்ட்ரிஸில் வந்து நம்மளுக்கு பிளாக்கேஜ் இருந்துச்சுன்னா இந்த பக்கம் இருக்கிற உறுப்புகள், அதாவது லிம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கை கால்கள், அது ரெண்டுமே செயலிழந்து போகும்.
யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவுடைய வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட பார்த்தீங்கன்னா டாக்டர் சுதாகர் சார் இருக்கார். நமக்காக நான் ஒரு ரெண்டு மூணு பதிவுகள் போட்டிருந்தாரு, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக். ஸ்ட்ரோக் எதனால் வருது, அப்படி வந்துட்டு அதை எப்படி வந்து நம்ம சரி பண்ண முடியுமா அப்படிங்கிற பல சந்தேகங்களுக்கு அவருக்கு பதில் சொல்ல போகிறாரு. வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு சார்.
சார் சொல்லுங்கள், ஃபஸ்ட்டு ஸ்ட்ரோக்னா என்ன சார்?
சார் ஸ்ட்ரோக்னா ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ஹார்ட்டில் பிளாக் வந்தால் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்கிறோம்னா, அதே மாதிரி பிரைனில் இருக்கிற ஆர்ட்ரிஸில் பிளாக் வரது தான் ஸ்ட்ரோக். இவ்வளோதான், பிரைன் அட்டாக்னு நம்ம சொல்லலாம் சார்.
சார் இப்போ அந்த ஸ்ட்ரோக் எதனால் வருது சார்?
ஸ்ட்ரோக் எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ரீசன்ஸ் இருக்குது. மெயினான ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுங்க சார். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்னா ஒன்றும் இல்லை, நம்மளோட ஆர்ட்ரிஸ் இருக்குல்ல, ஆர்ட்ரிஸில் இருக்கிற பிளட்டோட ஆக்சிஜன் லெவல் வந்து குறைஞ்சிரும். ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சிருச்சுனாலே அங்கே கொலாஜன் ஃபேக்டர் கம்மியாயிடும். ஓகேங்களா? அப்போ பிளட் வந்து கட்டி மாதிரி ஆகும். ஓகேங்களா? இதனால வருது. இன்னொன்று வந்து ரத்த கசிவு, ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகி வெயின்ஸ் ஆர்ட்ரிஸ் வந்து வெடிச்சு அதுலேருந்து ரத்தம் வெளியே போகாதனால அப்போ வேஸ்டேஜ் ஆஃப் பிளட் இன்னொரு பேசேஜுக்கு போகாதுங்கல்ல, அந்த மாதிரி வேஸ்டேஜ் ஆகும்போது வருது. இதில் நிறைய வகைகள் இருக்குது. இந்த இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்கில் ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா த்ராம்பாட்டிக் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா எம்பாலிக் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க. த்ராம்பாட்டிக் ஸ்ட்ரோக்குன்றது பார்த்தீங்கன்னா பிளட்ல வந்து கிளாட் ஃபார்ம் ஆகுது இல்லை, மூளையில் இருக்கிற ஏதோ ஒரு இடத்துல வந்து பிளாக் ஆகிறதுனால அது வருதுங்க. அதே வந்து எம்பாலிக் ஸ்ட்ரோக்னா நம்ம ஹார்ட்ல வந்து ஹார்ட் சர்ஜரி, பைபாஸ் சர்ஜரி அந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. நமக்கு வந்து கொலாஜன், அதாவது நம்மளுக்கு ரத்தம் வந்து கட்டிப்படாததுக்கு டேப்லெட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து சரிவர எடுத்துக்காதவங்களுக்கு வந்து அங்கே பிளாக் ஆகுது. அந்த பிளாக் வந்து மூவபிள் ஆகி அங்கே போய் பிரைனில் அடைக்கும் போது வருது. இந்த மாதிரி வகைகள் வருது.
ஓகே சார், ஸ்ட்ரோக் இப்போ வருதுன்னா அதுக்கு முன்கூட்டி ஏதாவது சிம்டம்ஸ் தெரியுமா?
சார் ஸ்ட்ரோக் வரது நல்லாவே தெரியும். அதாவது நான் இப்போ ரெண்டு மேஜர் ரீசன் சொன்னேன். ஒன்று பார்த்தீங்கன்னா இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்கு, இன்னொன்று ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக்கு. இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்குன்றது ஒன்றும் இல்லைங்க. அதாவது வந்து நல்லாவே நடந்துட்டு இருப்போம், இல்லை சாப்பிட்டு வரன்ட்டு போவாங்க, இல்லை யூரின் போயிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் அந்த ஸ்ட்ரோக் வந்து கை கால் இழுத்துக்கிட்டு விழுந்துருவாங்க, வாய் கோணிக்கும், இந்த மாதிரிலாம் வரும். ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக்னா நல்லாவே தூங்கிட்டு இருப்பாங்க நைட்டில், காலையில் எந்திரிக்கும் போது சார் எங்கள் அப்பா நல்லாவே தூங்கிட்டு இருந்தாரு, அம்மா நல்லாவே தூங்கிட்டு இருந்தாங்க, காலையில் எந்திரிக்க முடியல, கை கால் கோணிக்குச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வரும் சார்.
ஓகே சார், இப்போது ஸ்ட்ரோக் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இப்போது உடனடி ட்ரீட்மெண்ட் எது என்ன பண்ணலாம்?
ஸ்ட்ரோக் வந்து நிறைய கண்டிஷனில் இருக்குது. ஓகேங்களா? பிரைனில் போகிற ஆர்ட்ரிஸ் வந்து சைடிலேருந்து போகிறதுனால, அதாவது அந்த கிளாட் வந்து ஃபார்ம் ஆகி அந்த பக்கம் பேசேஜ் போகிறதுனால பாதிப்படையுது. ஸ்ட்ரோக் உங்களுக்கு மக்கள் எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த பக்கம் போகிற ஆர்ட்ரிஸில் வந்து நம்மளுக்கு பிளாக்கேஜ் இருந்துச்சுன்னா இந்த பக்கம் இருக்கிற உறுப்புகள், அதாவது லிம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கை கால்கள், அது ரெண்டுமே செயலிழந்து போகும். அது இந்த பக்கம் பிளாக்கேஜ் இருந்துச்சுன்னா இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் போயிடும். ஆப்போசிட் சைடில் தான் அஃபெக்ட் ஆகுங்க. இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஸ்ட்ரோக் வந்துருச்சு சடனாக வீட்டில் இருக்கிற ஒரு ரெமடி சொல்கிறேன், சிடா கார்டிஃபோலியா.
குறுந்தொட்டின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் வீட்டில் அருகாமையிலே கிடைக்கும், பெரியவங்க கிட்டலாம் கேட்டால் கிடைக்கும். அதை வந்து நீங்கள் பச்சையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை அதை எடுத்து நிழலில் உலர்த்தி பொடி செய்து வச்சுக்கிட்டாலும் சரி, அதை வந்து கஷாயம் மாதிரி ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் வாட்டரில் வந்து ஒரு தேர்ட்டி கிராம்ஸ் ஆஃப் அந்த பவுடர் அதை போட்டு பாயில் பண்ணி ஒரு ஃபிஃப்டி எம்எல்லாக குறுக்கி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சில கண்டிஷன்ஸில் வந்து அப்பயே அது இல்லை ரொம்ப கிரிட்டிக்கலாக ஆகாமல் நம்மளுக்கு ரிஜெனரேட் பண்ணி கொடுக்குது. சில கண்டிஷன்ஸ் வந்து ஸ்ட்ரோக்குக்கு வந்து நீங்கள் எங்களை மாதிரி டாக்டர்ஸோட டயக்னஸோட என்ன கண்டிஷனில் இருக்கீங்க, எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு. ஏன்னா அஃபெக்ட்ல நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. சிலருக்கு ஒரு கை கால் மட்டும் கோணிருக்கும், சிலருக்கு கை மட்டும் கோணிருக்கும், சிலருக்கு கால் மட்டும் கோணிருக்கும், சிலருக்கு முகம் மட்டும் கோணிருக்கும். இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. நான் சொன்ன மெடிசன் வந்து சார் இப்பதான் எங்க அப்பா யூரின் போனாரு, விடுன்னு விழுந்துட்டாரு, அப்ப நீங்க ரெமடியா உடனே இந்த குறுந்தொட்டி பவுடர் கஷாயத்தை வச்சு கொடுத்தீங்கன்னா அது ஸ்டார்டிங் ஸ்டேஜா இருக்கவங்களுக்கு வந்து கியூர் ஆகும்.
ஓகே சார், இப்போ இந்த ஸ்ட்ரோக் வந்துட்டால் எந்த மாதிரியான உணவு முறைகளை வந்து தவிர்க்கலாம்?
சார் நல்ல கேள்வி கேட்டீங்க. எதுக்கு உணவு முறைகள்ன்றது பர்டிகுலராக இது இல்லைங்க சார். இது எதனால வர ரீசனோ அந்த ரீசன்ஸை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஃபுட் ஹேபிட்ஸ் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். இது மேஜராக வரதுக்கான ரீசன்ஸ் என்னன்னு சொன்னு பார்த்தீங்கன்னா பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கவங்களுக்கு வரும், ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வரும். ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர் அதிகமாக இருக்கவங்க நிறைய ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க வேண்டாம், நிறைய ஆலிசினேட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். அப்புறம் டிஎம், டிஎம்னா டயபெட்டிஸ் மெல்டஸ். டயபெட்டிஸ் மெல்டஸ்க்கு நீங்கள் வந்து கரெக்டாக ப்ராப்பராக மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு வரலாம். டயபெட்டிஸ் மெல்டஸ்ன்றது ஒரு கொடிய நோய்ங்க. அதாவது அது ஒவ்வொரு காம்ப்ளிகேஷன் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த வரதுல ஒரு காம்ப்ளிகேஷன் தான் நம்மளுக்கு ஸ்ட்ரோக்கு. அதனால டிஎம் டயபெட்டிஸ் மெல்டஸ்க்கு நீங்க சரியான விதத்துல மருத்துவம் எடுத்துட்டு வரணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிளட் ப்ரெஷர். பிளட் ப்ரெஷர் வந்து நம்ம நான் சொன்னல ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக்ல ப்ரெஷர் அதிகமாகி பஸ்ட் அவுட் ஆகும். அந்த மாதிரி ப்ரெஷர் அதிகமாகாம இருக்கிறதுக்கான மெடிசன்ஸும் நீங்க எடுத்துட்டு வரணும். அதுக்கான உணவு முறைகளும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அதுக்கான உணவு முறைகள் பாத்தீங்கன்னா எங்களோட சேனல்ல வந்து நிறைய கொடுத்துருப்போம், நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கலாம் சார்.
ஓகே சார், இப்போ ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா நீங்கள் எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க?
சார் எங்களோட மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் வந்த பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்னல் மெடிசன்ஸோட எக்ஸ்டர்னல் தெரபிஸ். எங்ககிட்ட என்னென்ன எக்ஸ்டர்னல் தெரபிஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வர்ம தடவுதல், தைலம் தடவுதல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவரக்களி, மூலிகைக்களி, பற்றுகள், இந்த மாதிரி நிறைய இது இருக்குது சார். இதெல்லாம் பொறுத்து பேஷண்ட்ஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செயல்பாட்டற்று வருவாங்க, நடக்கவே முடியாதெல்லாம் வராங்க. இந்த மாதிரி நம்ம internal medicines plus lifestyle modification plus food diet இது மூணையும் கொடுத்துட்டு வரும்போது அவங்க அவங்களோட செயல்களை செயல் புரிந்துக்கிற அளவுக்கு மாற்றி அதிலிருந்து இன்னும் பூரண குணமடைகிற வரைக்கும் ஆகும் சார். இந்த கண்டிஷன்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷன்ஸை பொறுத்து டைம் மாறும், எவ்வளோ சீக்கிரத்தில் மாறுவாங்க. மேக்ஸிமம் நான் உங்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுக்கணும், வித்தின் த்ரீ மந்த்ஸ் நடக்க முடியாதவங்கள நடந்து வச்சு பார்க்கலாம் சார்.
இப்போ அதிகபட்சமாக எத்தனை நாள் எடுத்துக்குவீங்க சார்?
சார் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பது நாள்லேயே நாங்கள் சில பேஷண்ட்ஸை நடக்க வச்சிருக்கோம். ஒரு பேஷண்ட் வந்து எங்களுக்கு முப்பது நாளே நடந்திருக்காங்க. சில பேஷண்ட்ஸ் வந்து ஃபிஃப்டீன் டேஸில் கூட நடந்திருக்காங்க. நம்மளுக்கு நான் சொன்னல சார், இந்த டிஎம், பிளட் ப்ரெஷர் இதெல்லாம் கண்டிஷன்ஸ் அவங்க நார்மலைஸ் பண்ணாத இருக்கவங்களுக்கு வந்து டைம்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுக்கும். இதே நாங்கள் சொன்ன டயட்டையும் இதையும் ஃபாலோ கரெக்டாக பண்ணி இங்கேயே கரெக்டாக நாங்கள் பத்தி உணவோட நம்ம சாப்பாடு கொடுக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்கு. நாங்கள் ஒரு குறிப்பிட்ட பேஷண்ட்ஸில் ஒரு தேர்ட்டி டேஸ்லேயே மாற்றிருக்கோம். அதுக்கான சான்று எங்கள் கிளினிக்கில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்து நீங்கள் பயன்பெறலாம் சார்.
சூப்பர் சார், இவ்வளோ நேரம் வந்து ஸ்ட்ரோக்னா என்ன, அதுக்கு வரத்துக்கான சிம்டம்ஸ் எந்த மாதிரி இருக்கும், அதே மாதிரி அது எதனால் வருது, அதுக்கு எந்த மாதிரியான உணவு முறைகள் எடுத்துக்கலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார். நன்றி. என்ன வியூவர்ஸ், சார் சொன்ன விஷயங்களெல்லாம் கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்ட்ரோக் ப்ராப்ளத்தினால நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அதை பற்றி நீங்கள் கன்சல்ட் பண்ணணும், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்பிளே நம்பர் ஓடிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் பாதிக்கப்பட்டிருக்கலாம் ஸ்ட்ரோக்கால், அவங்களும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களுக்கு பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி.